தேங்காய் தொகையல். தேங்காய் தொகையலுக்கு அரை மூடி தேங்காயை எடுத்து திருவி வச்சுட்டுருக்கேன். உளுத்தம்பருப்பு மூணு டீஸ்பூன், மிளகா வத்தல் மூணு எடுத்துட்டுருக்கேன். அவாவா தேவைக்கேற்ப எடுத்துக்கலாம். கொஞ்சோண்டு பெருங்காயம், புளி கொஞ்சோண்டு, ஒரு நெல்லிக்காய் சைஸுக்கு எடுத்துக்கலாம். கருகப்பிலை கொஞ்சோண்டு. இது ஆப்ஷனல், வேணும்னா போட்டுக்கலாம், வேண்டாம்னா வேண்டாம். போட்டுண்டா நல்லதுங்கிறதுக்காக போட்டுருக்கேன். வறுக்கிறதுக்கு கொஞ்சோண்டு எண்ணெய் வேணும். உப்பு ஒரு டீஸ்பூன் எடுத்துட்டுருக்கேன். அவாவா தேவைக்கேற்ப எடுத்துக்கலாம். கொஞ்சோண்டு எண்ணெயை ஊற்றிட்டு ஃபஸ்ட்டு பெருங்காயத்தை பொரிச்சுக்கிறேன். பெருங்காயம் பொரிஞ்சோடனே எடுத்து வச்சுட்டுருக்கிற உளுத்தம்பருப்பை போட்டு நல்லா செவக்க வறுத்துக்க போகிறேன். மிளகா வத்தலையும் போட்டுக்க போகிறேன். கருகப்பிலையும் இதுலேயே போட்டு வறுத்துட்டுருவேன். கருகப்பிலையும் போட்டு நல்லா உளுத்தம்பருப்பு செவக்கிற வரைக்கும் வறுத்துட்டு எடுத்து வச்சுக்கணும். வந்துடுத்து அடுப்பு அணைச்சுட்டேன். எடுத்து வச்சுட்டுருக்க புளியா அதுலேயே இந்த சூட்டில் சும்மா ஒரு வதக்கல் வதக்கிட்டு இப்போ தேங்காயோட போட்டு அரைக்க போகிறேன். மிக்சியில் அந்த அரை வறுத்து வச்சுட்டு இருந்த உளுத்தம்பருப்பு, மிளகா வத்தல், கருகப்பிலை, பெருங்காயம், தேங்காயும் போட்டுருக்கேன். அதுலேயே உப்பையும் புளியும் போட்டுண்டு உப்பையும் போட்டுண்டு கொஞ்சோண்டு தண்ணியை விட்டு அரைக்கணும். ரொம்ப ஓட ஓட இருக்கக்கூடாது, கெட்டியாக இருக்கணும். நல்லா நைஸாக அரைச்சுட்டு தண்ணி ரொம்ப விட்டுக்கல, இப்படி இருக்கணும் கெட்டியாக. இப்போ தேங்காய் தொகையல் ரெடி. இந்த தேங்காய் தொகையல் மோர் குழம்பு, ஜீரக ரசம், மிளகு ரசம், இதோட உருளைக்கிழங்கு கறியும் எனி வதக்காய் கறியும் பண்ணி சாப்பிட்லாம். இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும்.